தாய்மார்களுக்கு ஆயிரம் கொடுக்க வேண்டிய தேவை, தங்கச்சிகளுக்கு ஆயிரம் கொடுக்க வேண்டிய தேவை, படிக்க போகிற தம்பிகளுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுக்க வேண்டிய தேவை. நல்லாட்சின்னா நல்ல ஆட்சி கொடுக்குறோன்ட்டு நாடும் மக்களோ மற்ற கட்சிக்காரர்களோ சொல்லலையே. ஆட்சியில் இருக்கிற அவங்களே மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா அது எப்படி? நீங்கள் நீண்டு கவனிங்க, நீண்டு ஆழ்ந்து பாருங்க. இங்கே சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது, வெறும் செய்தி அரசியல் மட்டும்தான். பதினஞ்சு லட்சம் குழந்தைகள் பயன்பெறுவார்கள் காலை உணவு திட்டத்தில். அதுக்கு விளம்பரம் செஞ்ச காசுக்கு சோறு போட்டுக்கலாம் ஒழுங்கா. செப்டம்பர் பதினாறு மகளிருக்கான ஊக்கத்தொகை கொடுக்கப்படும்னு ஜனவரியிலிருந்து விளம்பரம் செய்றீங்க. இது வந்து சேவை அரசியலா, செயல் அரசியலா, செய்தி அரசியலா? நீங்க போற இடங்கள்லாம் உங்களுக்கு வரவேற்புன்றீங்க. உங்க மனச்சான்று இருந்தவங்க இப்படி கை வச்சுக்கிறீங்க. சொல்ல சொல்லுங்க. நீங்க காசு கொடுத்து இரநூறு நூறுரூவா கொடுத்து தட்டில் பூ வாங்கி வச்சு வண்டியில இறக்கி விட்டு எங்க தாய் தந்தையர்களை எங்க சொந்தங்களை எல்லாம் தெருவில் நிற்க வச்சு அவர் வரும்போது கை காட்டுங்க, கும்பிடுங்க, பூ போடுங்கன்னு நீங்க சொல்லலை? தன்னெழுச்சியா மக்கள் உங்களை பார்க்க திரண்டு ஓடி வராங்களா? நல்ல ஆட்சி கொடுத்தா மக்கள் அந்த தலைவனை சந்திக்க ஓடி வரணும்ல. நல்ல ஆட்சி கொடுக்குற ஒரு ஆட்சியின் தலைவனுக்கு எதுக்கு வாக்கு காசு கொடுக்க வேண்டிய நிலைமை எதுக்கு வருது? நல்லாட்சி கொடுக்குற தலைவர் பேச வரும்போது மக்கள்கிட்ட எதுக்கு கூட்டத்துக்கு இரநூறுவா கொடுத்து கூட்டிட்டு வர வேண்டிய தேவை வருது? இதெல்லாம் நல்லாட்சியில வருதுங்களா ஐயா? நல்லாட்சி இருக்கும்போது தீபாவளி, பொங்கலுக்கு இந்த மாதிரி முக்கியமான தமிழ் இந்த பண்டிகை காலங்களில் மக்கள் தங்கள் வாழ்விடங்களுக்கு போறதுக்கு பேருந்து இல்லாம தனியார் முதலாளிகள்கிட்ட வாடகைக்கு எடுக்க வேண்டிய தேவை வந்தா அது நல்லாட்சியில வருதாங்க ஐயா? எதுல வருது? நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கணும்னு நீங்க நாலாயிரம் கோடி நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கணும்னு நீங்க மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடுறதுக்கு நேற்று தான் ஆட்சிக்கு வந்திருக்கீங்களா? முதன் முறையா திமுக ஆட்சிக்கு வந்திருக்கா? எத்தனை முறை ஆட்சியில் இருந்திருக்கு? ஒரு சின்ன நகரம் தானே தலைநகர், தலைநகர் சென்னை. அதுல மழைநீர் கழிவு நீர் வழிந்து ஓடுற காவாயை ஒரு நிரந்தரமா அவர் கொண்டு வந்திருக்க முடியாதா? இப்ப நாலாயிரம் கோடிக்கு நீங்க கட்டமைச்சிட்டோம்னு சொன்ன போது அப்ப எதுக்கு படகு ஆயிரத்தி ஐநூறு படகு வந்து இறங்குது இங்கே? எதுக்கு ஆயிரக்கணக்கான நீர் இறைப்பு எந்திரங்கள் எதுக்கு வருது? டிராக்டர்ல வந்து விசை எந்திரங்களை வச்சு எது கொண்டு வந்தீங்க? அப்படின்னா கட்டமைக்கல. இது நல்லாட்சியில வருதா? அரசு பள்ளிக்கூடங்கள் மாடி இழிஞ்சு விழுந்து குழந்தைகள் காயப்படுது, நல்லாட்சியில் வருதா? முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் மரத்து நிழல்ல படிக்கிறாங்களே அரசு பள்ளிக்கூடங்கள்ல, இதெல்லாம் நல்லாட்சியில வருதா? தீபாவளிக்கு சரக்கு வியாபாரத்தை கூட்டணும் டாஸ்மார்க்கில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கூடுதல் கதவுகளை திறந்தீங்களே, இதெல்லாம் நல்ல ஆட்சியில வருதாங்கய்யா?
என்னங்க ஒன்றும் பேச மாட்டீங்க? நான் பேசிக்கிட்டே இருக்கலாம், இன்னைக்கு மாலை வரைக்கும் பேசிட்டு இருக்கலாம், அதுக்கே நேரம் பத்தாது, சொல்லிக்கிட்டே இருக்கட்டா? நல்ல ஆட்சிங்கிறது நாடு மக்களும் சொல்லணும். அதுக்கு ஒரு தலைவர் இருந்தான், சுந்தரம்னு ஒரு இயக்குனர் வந்து நாம சேர்ந்து சாதனைகள்லாம் நீ படமா எடுத்து போட்டு காட்டலாம், திரையரங்குல நியூஸ் ரீல் மாதிரி வெளியிடலாம் ஐயா அப்படின்னா. அப்படியா, என்ன பண்ணிட்டோம் ஐயா? பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம்யா, அப்புறம் ரோடு போட்டிருக்கோம்யா, அப்புறம் அணையெல்லாம் கட்டியிருக்கோம்யா, அப்புறம் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். சரி, பள்ளிக்கூடம் கட்டினோம், அதில் என்ன பண்ணுது? பிள்ளைகள்லாம் படிக்குது படிக்குது படிக்குது. அணை கட்டியிருக்கோம், ஆமாம் கட்டியிருக்கோம். அதில் என்ன பண்ணுறாங்க? விவசாயம்லாம் பயன்படுத்துகிறாங்களா? ஆமாங்க பயன்படுத்துகிறாங்க. சரி, ரோடு போட்டிருக்கோம், அதில் சனம் போகுதா? போகுது. அதுக்கு எதுக்கு படம் போட்டு காட்ட போகிற? ஏ அதான் பயன்படுத்துகிறானே மக்கள், சனத்துக்கு தான் தெரியும்ல, அது நம்ம தான் கட்டணும், அதை பயன்படுத்துகிறோம், அப்புறம் எதுக்கு படம் போட்டு காட்ட போகிற? கர்மா, அந்த படம் எடுக்க எவ்வளோ செலவாகும் ஐயா? ரெண்டு லட்சம். ஐயோ ஐயோ, அந்த ரெண்டு லட்சத்துக்கு நான் இன்னும் பத்து பள்ளிக்கூடம் கட்டி பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கேன், போ போ சனியே. இப்படி ஒரு தலைவர் இருந்தான் காமராஜ்னு எங்கள் தாத்தா. அவனே சொல்லலை நான் நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு. ஐயா, நல்ல ஆட்சி கொடுத்த கொடுக்கிறவன் சொல்ல தேவையில்லை, அது மக்களுக்கு தெரியும். நீங்க ஆபத்தான திட்டங்களை எல்லாம் அரசு வச்சுக்கிறீங்க, அணு உலையை வச்சுக்கிறீங்க, அனலை வச்சுக்கிறீங்க, நெய் பழுப்பு நிலக்கரியை வச்சுக்கிறீங்க. ஆனா சூழ்நிலைக்கு இயற்கைக்கு எந்த கேடும் தராத காற்றாலை கட இந்த காற்றாலையும் சூரிய ஒளியும் தனியார் கொடுக்குறீங்க. அப்ப எப்படி? இப்ப அணு உலையை நான் எதிர்த்து போராடும் போது அரசு கிட்ட இருக்கு என்னை குற்றவாளி ஆக்குற. ஆனா இங்க தனியார் முதலாளிக்கு பலாயிரம் ஏக்கரை பறிச்சு நீயே கொடுக்குற. இப்ப இங்க பாருங்க, அவன் ஒரு ஒரு அலகு மின்சாரம் ஏழு ரூபாய்னா ஏழு ரூபாய்க்கு தான் நான் வாங்கணும். ஆனா ஏழு ரூபாய்க்கு நீ மக்கள் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஏன்னா ஓட்டு போட மாட்டேன், தோத்து போயிடுவேன். அப்ப என்ன பண்ற? நீ ரெண்டு ரூபாய் இழப்புல கொடுக்குற. அப்ப பத்து லட்சம் கோடி கடனா வருது. இது என்ன ஆட்சி முறை? இந்த ஆட்சி முறை செய்ய முடியுமா? வந்த மூணு ஆண்டுகளை மூணு முறை மின் கட்டணத்தை உயர்த்திட்டீங்க. ஏன் உயர்த்தினீங்க? ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது நீங்க என்ன பேசுனீங்க? கரண்டை தொட்டால் சாக்கடிக்காது, கரண்ட் பில்லை கேட்டாலே சாக்கடிக்குது பேசினாரா இல்லையா? ஒரு நேர்மையான தலைவன் வந்து ஆட்சி ஆளும்போது தன் மக்கள் சரியா இருக்கும்னு நினைப்பான். ஒரு நேர்மையற்றவன் வரும்போது தன் மக்களையும் நேர்மையற்றவர்களை ஆக்க வேண்டிய தேவை இந்த தலைவர்களுக்கு இருக்கு. இருக்கிறதுனால நீங்க என்னை கேள்வி கேட்கிற எந்த தகுதியும் இல்லாம உங்களை ஆக்க வேண்டியது இருக்கு. அதனால நான் அடிக்கிற கொள்ளையில, நான் வாங்குற லஞ்சத்துல உங்களுக்கு பங்கு தரேன். அதுதான் ஓட்டுக்கு நோட்டு. விளங்குதுன்னு நினைக்கிறேன். அப்ப ஒரு நேர்மையற்றவன் என்ன பண்றான்? நாட்டு மக்களையே நேர்மையற்றவன் ஆக்கிறான். இதான் இங்க இருக்கிற பேராபத்து. ஒரு தலைவன் என்பவன் தன் தன் தான் தான் இந்த விடுதலையை பெறுவேன்னு இருக்கக்கூடாது, நான் தான் இதை செய்வேன் இருக்கக்கூடாது, எனக்கு பின்னாடி வர்ற தலைமுறை இதை செய்யுங்கிற நம்பிக்கை கொண்டவனா இருக்கணும். அப்படிதான் எங்க முன்னவர்கள் இருந்தாங்க. அதனால என் தாயின் மாற எடுத்து விற்கிறானே, என் பூமி தாயின் மாற நான் துடிக்கிறேனே, இவ யாராவது துடிப்பாங்களா? அப்புறம் சரி, தாமிரபரணி ஆறு நஞ்சாயிருச்சு, நஞ்சாக்குனது யாரு? யாருடைய ஆட்சியில? இயற்கையின் அரும்பெரும் கொடையை, பூமி தாயின் ரத்த நாளங்களை நீங்க நஞ்சாக்கிட்டீங்களே. எண்பத்தோரு விழுக்காடு விஷமாயிருச்சு.
இப்ப என்ன இருக்கு எங்களுக்கு? இப்படியே என் பிள்ளைகளை விட்டு போட்டுமா? இப்படியே விட்டு போட்டுமா? அந்த நஞ்சு உலகத்துல கந்தக துகளை சுவாசிக்கிறோம். இது குடி, இப்ப ஒரு போத்தல்ல தண்ணி இருக்கு, அது குடிக்கிற திறன்ல இருக்குன்னு யார் எனக்கு உறுதி தருவா? யார் தருவா? மருத்துவ சான்று இருக்கா? இல்ல ஐஎஸ்ஐ I IS முத்திரை இருக்கா? அதுல இருக்குதா? ஐஎஸ்ஐ முத்திரை இருக்குதா? அரசு கையெழுத்து இருக்குதா? யார் அந்த முதலாளி? தண்ணீரில் மனித ஆற்றலுக்கு, மனித உடலுக்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுது. அதுதான் மினரல்னு ஆங்கிலத்துல பேரு. அதுல கண்ணுக்கு தெரியாத பல கோடி நுண்ணுயிர்கள் இருக்கு, பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள், காளான்கள். அதுதான் மனித உடலுக்கு ஆற்றலை தருது. நல்லா கவனிங்கய்யா. அதை இவன் சுத்திகரிக்கிற பேர்ல கொல்றான். எந்த மினரலை கொன்றானோ கொன்னுட்டு அதுக்கு பேர் வைக்கிறான் மினரல் வாட்டர்னு. இப்ப அது தாக நிற்கும், ஆனால் தண்ணீரால் என் உடலுக்கு வரக்கூடிய திறன் கிடைக்குமானா இல்லை. இதை யாராவது மறுக்கிறாங்களா? மருத்துவர் யாராவது மறுக்கிறாங்களா? இல்ல யாராவது ஆய்வறிஞர்கள் யாராவது சொல்றாங்களா? எல்லா இடங்களும் சிக்கல். அப்ப இது இப்ப நீங்க ஒண்ணு பாருங்க, இப்படி பாருங்க. அணு உலை இந்த இந்த மண்ணுல வந்து கொண்டு வந்து வச்சது யாரு? இந்திய கட்சிகள். அனுமதிச்சது யாரு? திராவிட கட்சிகள். ஸ்டெர்லைட்டை கொண்டு வந்து வச்சது யாரு? இந்திய கட்சிகள். அனுமதிச்சது யாரு? இந்த முதலாளி அணி அகர்வால் எங்க இருக்கான்? லண்டன்ல இருக்கான். ஆனா அவன் அங்க இருந்துகிட்டு இந்த இந்த ஸ்டெர்லைட் எங்களுக்கு பாதுகாப்பும்பா. உங்களுக்கு வித்த வித்த நாடு ரஷ்யா, அதனுடைய செர்னோபில்ல இந்த அணுவுல வெடிச்சது. அதுக்கு எவன்டையும் பதில் இல்லை. ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு இது பக்கத்தில் வராதீங்கன்னு பெரிய இரும்பு வேலியை போட்டு மூடிட்டான். அதுக்கப்புறம் போய் கையெழுத்து போட்டு கொண்டாந்து இந்த அணுவுலையை என் தலையில கட்டிட்டு போயிட்டியே, மின்சாரம் உங்க எல்லாருக்கும், அழிவும் சாவும் எனக்கா? திராவிடம்னா எது திராவிடம்னு தெரியல. தமிழ்நாட்டு மண்ணின் உரிமையா, கர்நாடக மண்ணின் உரிமையா, கேரள மண்ணின் உரிமையா, இல்ல பீகார் மண்ணின் உரிமையா, இல்ல குஜராத் மண்ணின் உரிமையா? மண்ணின் உரிமைனா எந்த மண்ணின் உரிமை? இந்த மண்ணின் உரிமை தானே. அப்ப இந்த மண்ணின் உரிமைனா தமிழ்நாடு தானே, தமிழ் இனம் தானே. அப்ப இது மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா இந்த கோட்பாடு எப்படி இருக்கு பாருங்க. சாதி, மதம், மொழி, இனம், பாலினம், நிலம் என்று பிரிக்கிறார்கள்னா இந்தியாவை மொழி வழி மாநிலங்களா பிரித்ததை நீங்கள் ஏற்கிறீர்களா, எதிர்க்கிறீர்களா? இந்த கேள்வி எனக்கு வரணுமா வேணாமா? ஐயா நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். இப்ப நாங்க கேட்கிறோம், வரணுமா வேணாமா? வரணும். இப்ப திருநெல்வேலிக்கு நீங்க போனீங்கன்னா நம்ம தமிழ்ல இருக்கும், திருநெல்வேலி இங்கிலீஷ்ல இருக்கும், இருக்கா இல்லையா? சென்னைக்கு வந்தீங்கன்னா நம்ம தமிழ்ல இருக்கும், சென்னை இங்கிலீஷ்ல இருக்கும். நம்ம சதுரங்க விளையாட்டு தானே, நம்ம செஸ், இது என்ன மொழி? இதுதான் இருமொழி. நம்ம பள்ளிக்கூடம் அப்படித்தானே இருக்கணும், நம்ம தமிழ்ல இருக்கும், ஸ்கூல் ஆங்கிலத்துல இருக்கும். இப்ப இப்ப விளங்குத நான் சொல்றது? இது இது மாதிரி ஒவ்வொன்றும் செய்யறதுதான் இது. நம்ம எல்லாம் நம்ம இருக்கும், அப்புறம் மீதி பூரா இங்கிலீஷ்ல இருக்கும், தங்கிலீஷ் ஆக்கும் அரசே செய்யுத. இப்ப எங்க ஊர் ராம்நாதத்துக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். Welcome to Ramnad.
யாருக்கு எழுதி வச்சிருக்க நீ? யாருக்கு எழுதி? சரி, வட இந்தியக்காரன் இங்கே வர்றான், ராமேஸ்வரத்துக்கு எங்கள் ஊருக்கு சாமி கும்பிட வரான், welcome to ராம்நாடுன்னு போட்டிருக்கான். ராமநாதபுரம் மாவட்டம் உங்களை வரவேற்கிறது, இனிதே வரவேற்கிறது எழுதிட்டு கர்மம் கீழே welcome to ராம்நாடுன்னு போடு. நான் ஏதாவது சொன்னா கேளு.